ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் நம்ம அப்படின்னா, நவதானியத்தில் அடை செய்கிறது. நம்ம நார்மலாக வந்து சாதாரணமாக பருப்பு அடை செய்வோம். கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி எல்லாம் கலந்து போட்டு அடை செய்வோம். இது வந்து நவதானியம். இந்த நவதானியத்தில் எல்லா தானியமும் கலந்து, நவதானியம் ஒம்பது தானியம் கலந்து கடையில் பாக்கெட்லேயே விற்கிது. அந்த மாதிரி ப இது பாக்கெட் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதில் உள்ளதில் அடை செய்ய போகிறேன். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா எல்லா நவதானியம் எல்லாமே கலந்துருக்கிறதுனால எல்லாமே உடம்புக்கு போகிறப்ப ரொம்ப வந்து சத்து அதிகமாக இருக்கும். கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, சிகப்பு இந்த மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல அந்த பருப்பு, இந்த மாதிரி நவதானியம் ஒம்பது தானியம் இதில் கலந்துருக்கு. இதில் நீங்கள் அடை செஞ்சு பாருங்கள். நம்ம அந்த அடை டேஸ்ட்டுக்கே இருக்கும், அதை விட கூட டேஸ்ட்லேயே இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப சத்து அதிகம். இப்போ நான் இதில் வந்து ஒரு டம்ளர் வந்து பருப்பு எடுத்திருக்கேன் பாருங்கள். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம சாதாரணமாக செய்கிறது வந்து துவரம் பருப்பு மட்டும் போடுவோம், இல்லை துவரம் பருப்பு கடலப்பருப்பு கலந்து போடுவோம். இதில் எல்லா பருப்பும் கலந்துருக்கப்ப எல்லாத்தோட டேஸ்ட்டும் அதில் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது அரிசி. நீங்கள் வந்து புழுங்கரிசி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, நான் பச்சரிசி போடுறேன். அதுவும் ஒரு டம்ளர். ரெண்டும் ஒவ்வொரு டம்ளர் எடுத்திருக்கேன் நான். ஏன் நான் பச்சரிசி போடுறேன் அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தும் கலந்துருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், கருப்பு உளுந்து இருக்குது பாருங்கள். கருப்பு உளுந்து இருக்கிறதுனால நான் பச்சரிசி போடுறேன். அப்போ வந்து அடை வந்து ஹார்டாக வராது. சப்போஸ் நீங்கள் உளுந்து இதெல்லாம் இல்லை, ஆனால் நவதானியங்கிறப்போ உளுந்து கலந்து தான் இருக்கணும், அதனால தான் பச்சரிசி போடுறோம். வெறும் ப பருப்பு அடை நீங்கள் செய்கிறப்ப பச்சரிசி போட்டிங்கன்னா அடை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்காது. இதில் உளுந்து கலந்து இருக்கிறதுனால தான் நான் பச்சரிசி கலந்து போடுறேன். இது வந்து நல்லாயிருக்கும், சாஃப்டாகவே இருக்கும். இப்போ இது ரெண்டையும் கழுவிட்டு ஊற வச்சுக்குவோம். கழுவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இது ரெண்டுமே நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமாவது ஊறணும் எல்லா பருப்பும். இதெல்லாம் நல்லா ஊற வச்சு இதில் வந்து அந்த கொள்ளு பருப்பெல்லாம் மேலே மிதந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எல்லாம் ஊற வச்சாச்சு. இது நல்ல தண்ணிங்கிறதுனால இதில் சோம்பு கொஞ்சம் போட்டு ஊற வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நான் மிக்சியில் தான் அரைச்சி எல்லாமே அடை சுடுறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். அதனால் நல்ல தண்ணிங்கிறதுனால இதிலேயே சோம்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் ஊற வச்சிட்டோம்னா அரைக்கிறப்ப நல்லா நைஸாக அரைஞ்சிரும். அதனால் இதில் மிளகாவையும் போட்டுக்கலாம். இதிலேயே இப்போ நான் ஒரு பத்து மிளகா, காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காரத்துக்கு மிளகா போட்டுங்க. நான் ஒரு பத்து மிளகா போட்டிருக்கேன். இப்போ இது ரெண்டும் நல்லா ஊறட்டும். நம்ம ஊறி முடித்தோன்னே மிக்சியில் போட்டு அரைக்கிறப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இப்போ ரெண்டும் குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரமாவது ஊறட்டும். பச்சரிசி உடனே ஊறிடும், ஆனால் பருப்பு வகைகள்லாம் ஊறணும். அதனால் எல்லாம் ஊறினோன்னு ஒன்றா போட்டு நம்ம மிக்சியில் ஊற வச்சு, இதையும் நீங்கள் வந்து ஒரே பாத்திரத்தில் ஒன்றாவே ஊற வைக்கணும்னாலும் நீங்கள் ஊற வச்சுக்கலாம், அது தப்பு இல்லை. நான் ரெண்டு பாத்திரம் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். நீங்கள் பருப்பு அரிசி எல்லாத்தையும் ஒன்றா ஊற வைக்கணும்னாலும் ஊற வச்சு ஒன்றா அரைச்சிக்கலாம். இது மிக்சியில் தான் நான் அரைக்க போகிறேன். அரைக்க போகிறப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. மிளகாலாம் நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு அரிசியை அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பருப்பு வகைகள் எல்லாத்தையும் போட்டு அரைக்கலாம். ஏன்னா அடைங்கிறப்ப ரொம்ப நைஸாக இருக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து அடை சுட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதனால் அரிசி கொஞ்சம் நைஸாக இருக்கலாம், பருப்பு வகைகள் கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அரிசியை அரைச்சிடலாம். நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டோம்னா அந்த கொர கொரப்போடு இருக்கும், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அரிசியை போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போ இது வந்து ஒரு சுற்று விட்டு ஓ ஓட்டி எடுத்துக்குவோம். தண்ணி நிறைய நம்ம தோசை மாவுக்கெலாம் ஊற்றுற மாதிரி ஊற்றி அரைச்சிடாதீங்க. ஏன்னா அடைங்கிறப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு கட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு அப்படி தேவைன்னா கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கலந்துக்கலாம். அதனால் இப்போ இதை ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு கா டம்ளருக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா அரிசி மாவு நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா தோசை ஊற்றுற அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் இப்போ வந்து நம்ம அந்த பருப்பு வகைகளை போட்டு நிறைய இந்த அரிசி அரைச்ச அளவுக்கு நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கொர கொரப்போடு அரைச்சோம்னா அடைக்கி நல்லாயிருக்கும். இதை போட்டு உங்களுக்கு இதையும் அரைச்சிட்டு காட்டுறேன் நான். எல்லா பருப்பு வகையும் போட்டேன். அதுக்கு தேவையான அளவு உப்பையும் இதிலேயே போட்டு நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதையும் நான் சொன்ன மாதிரி தேவையான அளவுக்கு கொர கொரப்பில் அரைச்சி எடுத்துருக்கேன். அடைக்கி ரொம்பவும் கொர கொரப்பு அந்த பருப்புகள் தெரிகிற வகையிலையும் இல்லாமல் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இது வாயில் மென்று சாப்பிட்றப்ப அந்த அளவுக்கு கொர கொரப்பில் அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க வேண்டியதான். மாற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கிறப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைன்னு நினைக்கிறீங்களோ இப்போ எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சோண்டு கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி வந்து நிறைய ஊற்றலை நான், ஏன்னா அடைங்கிறப்ப கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் அடுத்து இன்னும் என்னென்ன பொருள்கள்லாம் நம்ம போடணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து பார்ப்போம். வெங்காயம் வெங்காயம் நிறைய நறுக்கி போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு வெங்காயம் நறுக்கி போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றப்ப கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நறுக்கி போட்டிருக்கேன். அடுத்தது கொஞ்சம் தேங்காய் துருவுனது. இதில் நீங்கள் தேங்காய் துருவலும் போடலாம், இல்லை பல்லு பல்லாக கீரியும் போடலாம். நீங்கள் அது போடுறப்ப சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆனால் தேங்காய் இப்போ திருவி போட்டிருக்கேன்.
கொஞ்சமாக முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை அதாவது பகல் நேரம்னா நீங்கள் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம், நைட் நேரமாக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா செரிமானம் இருக்காது. அதனால் இப்போ நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். அடுத்தது பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கலந்துக்கலாம். அடைங்கிறதுனால நான் தண்ணி நிறைய கலக்கலை, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இட்லி மாவு பதம் மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி அடை ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்துலலாம் இந்த மாதிரி தான் கட்டியாக வச்சு அடை ஊற்றி சாப்பிடுவாங்க. இதை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கட்டியாக வச்சா கையால் எடுத்து தோசைக்கல்லில் தட்டியே நம்ம சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இல்லைனாலும் இது கரண்டியில் எடுத்து ஊற்றி இப்படி தட்டுறதுக்கு வசதியாக இருக்க மாதிரி தண்ணி வந்து கம்மியாக எடுத்து ஊற்றிருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே. உப்பு எல்லாம் பார்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து இனி அடை ஊற்ற வேண்டியதான். தோசைக்கல்லை போட்டு நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். வாங்க பார்க்கலாம். கல் போட்டாச்சு. கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அடை மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அடியில் கருகிரும், ஆனால் மேலே வந்து வேகாது. அதனால் சிம்லேயே கொஞ்சம் வச்சு வேகட்டும். திருப்பி போடுறப்ப காட்டுறேன். பாருங்கள், மேலே பாதி வெந்துருச்சு. இதை நம்ம அப்படியே பரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக கோல்டன் கலரில் வெந்து வந்திருக்கு. திருப்பி போட்டோன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். அடைக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் சுற்றி ஊற்றி வ எடுத்திங்கன்னா ஓரமெல்லாம் நல்லா மொறுமொறுன்னு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பக்கமும் இப்போ கொஞ்சம் வேகட்டும், வெந்தோன்னே எடுப்போம். இப்போ அந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இனி நம்ம எடுத்துடலாம். சூப்பரான சுவையான நவதானிய அடை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா எல்லா தானியமும் ஒன்றா கலந்து நம்ம அடை சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சத்தான ஒன்று. அதுக்கு தேங்காய் சட்னியும் வெல்லமும் வச்சுருக்கேன். இது சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.